வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
முகேஷ் அம்பானியின் ரிலையன்ஸ் மற்றும் கூட்டு நிறுவனங்களிடம் ரூபாய் 24,000 கோடி கூடுதல் கட்டணம் கேட்டு மத்திய அரசு நோட்டீஸ். ONGC எண்ணெய் வயல்களில் அனுமதிக்கப்பட்ட இடத்தை தாண்டி எரிவாயு எடுத்ததால் நடவடிக்கை. எல்லையில் பாகிஸ்தான் ஆப்கான் நாட்டு படையினருக்கு இடையே ஏற்பட்ட மோதலால் பதற்றம். டொர்காம் கிராசிங்கில் ஆப்கானிஸ்தான் ராணுவம் புதிய சோதனை சாவடி அமைத்ததால் பிரச்சினை. நாமக்கல் நகர அரிமா சங்க சார்பில் நடைபெற்ற நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினருக்கு பாராட்டு விழாவில் VS Madheswaran MP அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்பித்தார். சென்னை தலைமை செயலகம் நாமக்கல் கவிஞர் மாளிகையில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற அனைத்து கட்சி கூட்டத்தில் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி பொதுச் செயலாளர் AR Eswaran MLA அவர்கள் கலந்து கொண்டார். காராள வம்சம் கலைச்சங்கம் மற்றும் சுபமங்கலம் கலைக்குழு இணைந்து 76வது அரங்கேற்ற நிகழ்வு கோவை சுங்கம் பைபாஸ் சாலையில் சிவராம் நகர் பகுதியில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் மாநில பொருளாளர் KKC Balu, Kovai கிழக்கு மாநகர் மாவட்டத்தின் செயலாளர் RS Dhanapal மற்றும் ஸ்ரீதேவி டெக்ஸ்டைல்ஸ் உரிமையாளர் சிவகணேஷ் கலந்து கொண்டனர். கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் கோவை கிழக்கு மாநகர மாவட்டம் குறிச்சி பகுதியின் மாதாந்திர ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட செயலாளர் RS Dhanapal அவர்களின் முன்னிலையில் நடைபெற்றது. இதுவரை பார்க்காத வகையில் அமெரிக்காவின் பொற்காலம் தொடங்கியுள்ளது. அதிபராக பதவியேற்ற பின் நாடாளுமன்ற கூட்டுக்குழுவில் முதன்முறையாக பேசிய ட்ரம்ப் கருத்து. தங்கம் உள்ளிட்ட பிற உலோக கலப்பு கொண்ட பிளாட்டினத்தை இறக்குமதி செய்ய தடை விதித்தது மத்திய அரசு. இறக்குமதியாளர்கள் பிளாட்டினத்தில் அதிக தங்கத்தை கலந்து கொண்டு வந்ததால் நடவடிக்கை. வரும் ஏப்ரல் 2ஆம் தேதி முதல் இந்தியா இறக்குமதி பொருட்களுக்கு பரஸ்பர வரி விதிக்கப்படும். அமெரிக்க நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அறிவிப்பு. இனி என்னை லேடி சூப்பர் ஸ்டார் என அழைக்க வேண்டாம் என ரசிகர்களுக்கு நடிகை நயன்தாரா வேண்டுகோள்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.